أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. صدق الله مولانا العلي العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم: أنتم الغر المحجلون، من استطاع منكم أن يطيل غرته فليفعل، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஓதி காண்பித்த வசனத்தில் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதர்களை அழகிய தோற்றத்தில் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னும் பல்வேறு இடங்களில் வசவ்வரக்கும் ஃபஅஹ்சன சுவரக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தை அழகுபடுத்தி அதை செம்மையாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி அல்லாஹ் தன்னுடைய வல்லமைகளில் நமக்கு அல்லாஹ் வழங்கிய தோற்றம் இருக்கிறதே, அது அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய ஒரு நிஅமத். அழகிய முக வதனத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அழகிய பார்வைகள், செவித்திறன்களை அல்லாஹ் நல்ல முறையிலே வைத்திருக்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கேட்கிறான், வமா ரப்புக பிரப்பிக, உன்னுடைய ரப்பு விஷயத்திலே உன்னை ஏமாற்றியது எது என்று அல்லாஹ் கேட்கிறான். மா கர்ரக பிரப்பிக்கல் அக்ரமுல்லதி அல்லம ஹலக்கல் இன்சான். அல்லாஹ் கேட்கிறான், இன்சானை அல்லாஹ் படைத்து தோற்றத்தை அல்லாஹ் வடிவமாக அமைத்து செம்மைப்படுத்தி தந்திருக்கிறானே, அப்படிப்பட்ட இறைவன் விஷயத்திலே உன்னை ஏமாற்றியது எது என்றும் அல்லாஹ் கேட்கிறான். எனவே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய தோற்றம், நம்மளுடைய முகவதனம் என்பது இருக்கிறதே, இது மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. இந்த தோற்றத்தை, இந்த கண்ணியத்தை நாம் எப்படி அதை பேண வேண்டும், நாம் அதை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் வாயிலாக நமக்கு கற்றுத் தருகிறார். நாம் உலகத்திலே பிற மனிதர்களுக்கு நாம் காட்சி தருகிற போது நம்மளுடைய முகத்தோற்றங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதனை சரியான முறையிலே நாம் பராமரித்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய முகத்தில் வளருகின்ற தாடிகள், மீசை முடிகள் போன்றவைகளையெல்லாம் நாம் அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய முறைகளை நமக்கு கற்றுத் தருகிறார். ஹம்சத்துன், ஐந்து விஷயங்கள், மினல் ஃபித்ரா, அது இயல்பான சுன்னத்தான நடைமுறைகளில் உள்ளதாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லா நபிமார்களுக்கும் எல்லா அன்பியாக்களுக்கும் அல்லாஹ் வழங்கிய ஒரு அழகான நடைமுறை என்று சொன்னார்கள். எல்லா நபிமார்களும் இதை கடைபிடித்தார்கள். ஒன்று அல் ஹிதான், ஹத்னா செய்வது, விருத்த சேதனம் செய்வது, அதுபோல் அல் இஸ்திஹதாது, மறைவிட முடிகளை மழிப்பது, அதுபோன்று கஸ்ஸு ஷவாரிபு, மீசை முடிகளை கத்தரித்துக் கொள்வது, நத்துஃபுல் இபுத்து, அக்குள் முடிகளை நாம் அகற்றிக் கொள்வது, தக்லீமுல் அல்ஃபார், நகங்களை நாம் வெட்டி கொள்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 விஷயங்களை நமக்கு வரிசைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். இதை நாம் சரியான முறையிலே பேண வேண்டும். காரணம், இதிலே நம்மளுடைய முகவதனம் அழகு பெறுவதோடு ஆரோக்கியமும் இதிலே இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். எனவே இதை நாம் பராமரிக்கிற வகையிலே சுன்னத்துகளை சங்கைக்குரிய ஃபுகஹாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மீசைகளை மலிக்க வேண்டும் என்று சொல்வார். மீசைகளை மலிக்க வேண்டும், அல்லது நாம் கத்தரித்து கொள்ளலாம். தாடிகளை அது போக்குற அது நிலையிலே நாம் விட்டுவிட வேண்டும். இஃபாஉல் லஹி என்று சொல்வார்கள். தாடிகளை மலிப்பது என்பது இருக்கிறதே, அது ஃபுகஹாக்களிடத்திலே ஹராமான ஒரு காரியமாக இருக்கிறது. எந்த வகையிலும் நாம் தாடிகளை மலித்து கொள்ளவே கூடாது. நாம் அதை சரி செய்து கொள்ளலாம், ஒதுக்கி கொள்ளலாம். நம்மளுடைய உதடுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முடிகள் இருக்கிறதே, அந்த தாடி, அதுதான் மனிதர்களுக்கு அழகிய தோற்றத்தையும் அழகிய ஒரு வகாரியத்தையும் அழகிய ஒரு கண்ணியத்தையும் ஏற்படுத்தி தருகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அதனால்தான் சஹாபாக்கள் அந்த தாடிகளை வளர்க்கக்கூடிய விஷயத்திலே எந்த அளவுக்கு அதனுடைய சுன்னத்தை பேணினார்கள். ஒரு பிடி கை அளவுக்கு குறைய அந்த தாடிகளை அவர்கள் எடுக்க மாட்டார்கள். காரணம், பல்வேறு யுத்தகலங்களிலே கலந்து கொள்கிற சஹாபாக்கள் அந்த தாடிகள் என்பதற்கிறதே அது அவர்களுடைய கழுத்திற்கு பாதுகாப்பாக அமைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு கழுத்து நிரம்ப தங்களுடைய தாடிகளை சுன்னத்தான முறையிலே பேணியிருக்கிறார்கள் சங்கைக்குரிய சஹாபாக்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற இது போன்ற சுன்னத்துகள் என்பது இருக்கிறதே, அது நம்மளுடைய உடல்களிலே எங்கெல்லாம் அழுக்குகள் சேருகிறதோ, எங்கெல்லாம் தூசிகள் சேர்கிறதோ, அது போன்ற இடங்களிலே பராமரிக்கக்கூடிய முறைகளைத்தான் சொல்லித் தருகிறார். நகங்களை வெட்ட வேண்டும். அந்த நகங்களை வெட்டுவதிலும் கூட ஒரு சுன்னத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அதை பற்களால் கடித்து துப்புவது என்பது அது மக்ரூஹான ஒரு காரியமாக இருக்கிறது. நகங்களை சரியான முறையில் நாம் பராமரிக்க வேண்டும். அதை நாம் அளவுக்கு மேலே நாம் வளர்த்து விடக்கூடாது. அதை கத்தரிக்கக்கூடிய அந்த தர்த்தீபு வகைகளையும் கூட சொல்லித் தருகிறார்கள்.
நம் தஸ்பீஹ் விரலிலே தொடங்கி நடுவிரல், சுண்டு விரல், கட்டை விரல் என்ற அந்த வரிசைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுவெல்லாம் நபிமார்கள் கடைபிடித்த உன்னதமான சுன்னத்துகளாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக இந்த சுன்னத்துகளை நாம் பேண வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்திற்கான தனி அடையாளமே அவர்கள் தங்களுடைய முகவதனங்களை சரியான முறையிலே பேணுவார்கள். அது ஒதுவின் வாயிலாக சுத்தப்படுத்தி கொள்வார்கள். இதுபோன்று முடிகளை பராமரிப்பதன் மூலமாக தங்களை அவர்கள் சுத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். இது என்னுடைய உம்மத்திற்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் அடையாளம் என்று அடையாளப்படுத்தி காட்டுகிறார். இன்ன உம்மத்தி யௌமல் கியாமத்தி துதஊன குர்ரம் முஹஜ்ஜலீன், கியாமத் நாளையிலே என்னுடைய உம்மத்தினர்கள் குர்ரம் முஹஜ்ஜலீன்களாக எழுப்பப்படுவார்கள் என்று ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். கோடான கோடி படைப்பினங்களுக்கு மத்தியிலே, பல்வேறு சமுதாயங்களுக்கு இடையிலே என்னுடைய உம்மத்தை நான் தனியாக அடையாளம் தெரிந்து கொள்ளுவேன் என்று சொன்னால் அவர்களுடைய முக வதனத்தை வைத்துத்தான். என்னுடைய உம்மத்தினுடைய முகங்கள் அது கோடான கோடி படைப்பினங்களுக்கு இடையிலே தனியாக அது பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்று சொல்கிறார்கள். எனவே ஒது செய்யக்கூடிய முறையிலே நீங்கள் பரிபூரணமான முறையிலே செய்யுங்கள் என்று சொல்லுவார். அஸ்பிகு அல் உலு, உதுவை நீங்கள் எவ்வளவு தூரம் பரிபூரணமாக தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய முகவதனத்தை அடையாளப்படுத்தி காட்டுகிறது. அது என் உம்மத்தின் தனிப்பெரும் சிறப்பாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் வழங்கிய இந்த தோற்றத்தை நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிகளிலே பராமரிப்பதிலே தான் நம்மளுடைய கண்ணியங்கள் மரியாதைகள் அமைந்திருக்கிறது. இது போன்ற ஒரு வக்காரியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் விரும்பி இருக்கிறார்கள். அல்லாஹுக்கு முன்னிலையிலே நாம் நிற்கிறோம், அல்லது பல்வேறு நல்ல காரியங்களை மக்களுக்கு மத்தியிலே நாம் முன்னெடுத்து செல்கிறோம். அப்படி செல்கிற போது நம்மளுடைய தோற்றத்திற்கு ஒரு மரியாதை இருக்க வேண்டும், நம்மளுடைய முகத்திற்கு ஒரு அழகு இருக்க வேண்டும். அந்த தோற்றமும் அந்த வக்காரியத்தும் அந்த கண்ணியத்தும் நாம் செய்யக்கூடிய காரியங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பார்க்கிறோம் அல்லவா, பல்வேறு பெரிய மனிதர்களை அவர்களுடைய முகங்களை பார்க்கிற போதே நமக்கு ஒரு மரியாதை வருகிறது. அவர்களுடைய முகங்களை பார்க்கிற போதே நமக்கு ஒரு கண்ணியம் ஏற்படுகிறது. அவர்களுடைய முகத்திலே ஒரு இரையச்சம் என்பது வெளிப்படுகிறது. இப்படி தக்வாவையும் இரையச்சத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய உன்னதமான சுன்னத்துகளை நாம் பேணி நடக்கிற போதுதான் அந்த வக்காரியத்தை நாம் பேண முடியும். அதைத்தான் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். நாம் செய்யக்கூடிய காரியங்களில், அல்லாஹுக்கு முன்னிலையிலே நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான நற்காரியங்களில் நமது உடல் தோற்றத்திற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் நபிமார்களும் கற்றுக் கொடுத்த உன்னதமான சுன்னத்துகளை பேணி நடந்து அல்லாஹினுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.